கேரள மாநிலம் கண்ணூர் ரயில் நிலையத்தில் ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடையே சிக்கிக் கொண்ட பயணி தரதரவென இழுத்து செல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, அந்த பயணியின் நிலைமை தற்பொழுது என்னவாக உள்ளது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
கேரள மாநிலம் ஆலப்புழா காயங்குளத்திலிருந்து அகமதாபாத் நோக்கி சென்றுகிட்டு இருந்த போர்பந்தர் ரயில், அந்த பயணிகள் ரயில்ல பயணிச்ச ஒருவர் கண்ணூர் ரயில்வே ஸ்டேஷன்ல தண்ணி பாட்டில் வாங்குறதுக்காண்டி இறங்கி தண்ணி பாட்டில வாங்கிட்டு திரும்பவும் ரயில்ல ஏற முயன்றப்போ ரயில் இயக்கப்பட்டுருச்சு. அப்ப வந்து ஓடும் ரயில்ல அவர் ஏறுறப்போ கால் தவறி பாத்தீங்கன்னா நடைமேடைக்கும் தண்டவாளத்துக்கும் இடையில, அதாவது அந்த ட்ரெயினோட நடுவுல சிக்கிக்கிட்டாரு. அப்ப பாத்தீங்கன்னா ட்ரெயினை பிடிச்சுக்கிட்டே வந்து இவர் தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்கு. இதை பார்த்து அங்கிருந்த வந்து ரயில்வே போலீசார் வந்து உடனே ஓடி சென்று அவரை வந்து காப்பாத்திருக்காங்க. இதுல வந்து சிறு காயங்கள் மட்டுமே அவருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. பெரிதாக வந்து அவர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமை எதுவும் இல்லை. சிறு காயங்களுடன் ஆஸ்பத்திரி, அதாவது ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டு அவர் வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர் திரும்ப அனுப்ப வைக்கப்பட்டார். அதாவது ட்ரெயின் எப்பயுமே வந்து இயக்கப்படுறப்போ அங்க வேகமா போய் ஏறுறப்போ இது மாதிரி சம்பவங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ரயில்வே நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது இந்த சிசிடிவி வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.